ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. சிட்டி கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளே இந்த வீடு அடங்குங்க. 250 ஸ்கொயர் ஃபீட்டில் 550 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. முற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஆற்று மணலால் கட்டப்பட்ட கட்டிடம் தாங்க இது. போஸ்ட் பெல்ட் காங்கிரீட் யூஸ் பண்ணி இந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளதுங்க. 4000 லிட்டர் நல்ல தண்ணி தொட்டி, அதாவது கார்ப்பரேஷன் வாட்டர் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது தாங்க இந்த வீடு. சிட்டி கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளே இருக்குங்க. சிட்டிக்கு நியர்பைலேயே இருக்குங்க. மிகவும் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எடுத்திருக்காங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 10க்கு 16ங்கிற சைஸில் ஸ்பேசியஸாக ஒரு ரூம் எடுத்திருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு கிச்சன் செல்ஃப் எல்லாமே அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் 16க்கு 10ங்கிற சைஸில் ஒரு ரூம் எடுத்து அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் உங்களுக்கு பாத்ரூம் அவைலபிள் இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரில் பாத்ரூம் மட்டும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. மாடி ஸ்பேஸ் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை 20 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.